மாவு எல்லாத்தையுமே நல்லபடியாக குழைச்சி இடியப்பத்துக்கு அவிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஈஸ்ட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு.
வேற லெவலில் பாருங்க.
கிட்ட காத்த பிளச்ச.
பிழைச்சா பிழைக்க ஒரு பக்கத்தில் எரிய போகுது இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஜயா.
நான் சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நீ உனக்கு என்ன?
விதுஷன்.
ஒரு நாளைக்கு நீ விருதானம் இல்லை துவக்க
சரி சரி, ஏன் ஒன்றும் பண்ணாம அம்மா திறக்கணும். நான் தொடக்குங்க அம்மா. ஒரு ஆச்சா சொல்லாம தொடக்குங்க, ஒருக்க தொடக்குங்க.
நான் அனைவருக்கும் வணக்கம்.
நான் விதுஷன்.
நான் அம்மம்மா.
நீ ஓகே விஷயம்.
நான் விஜயா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சொல்லுங்க அதை.
நாங்கள் பப்பு பக்கத்தில் இருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து எங்கள் பப்பு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். நாளையிலேருந்து அம்மா தொடக்குங்க வீடியோ என்ன.
ம்
ஓகே, அப்போ ஏன் நாங்கள் ரெண்டு காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு சமையல் காணொலி தான். தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க. இப்போ மீன் கறியிலேருந்து எல்லாமே நாங்கள் போட்டுன்னு இருக்கோம். இன்றைக்கு வந்து அம்மம்மாவுக்கு வந்துட்டு பின்னேரத்துலேருந்து ஒரு நாள் புட்டு தானே, ஒரு நாள் புட்டு புட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மம்மா கொஞ்சம் ஒல்லியா வார என்ன.
ம்
இப்போ இன்றைக்கு திடீரென்று என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து அம்மம்மா பிடிச்ச சாப்பாடே வந்துட்டு நூடுல்ஸ் தானே என்ன. நூடுல்ஸை பார்க்க அம்மம்மா இன்றைக்கு நாங்கள் நூடுல்ஸ் மாதிரியே வந்து இடியப்பத்தில் வந்து நாங்கள் ஒரு கொத்து என்ன, இடியப்பத்தில் வந்து ஒரு கொத்து தான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறோம்.
இடியப்பம்.
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அதாவது இடியப்ப கொத்துன்னு சொல்லி எங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து தெரிஞ்சிருக்கும். கூடுதலாக வந்து எல்லாத்துமே இருக்குது. புட்டு கொத்து, இடியப்ப கொத்து, மற்ற கொத்துன்னு சொல்லி இருக்குது. அப்படி வந்து நிறைய நிறைய கொத்துகள் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நாங்கள் அம்மம்மாவுக்கு வந்துட்டு இடியப்பத்தில் கொத்து செஞ்சு கொடுக்க போகிறோம்.
ம்
அப்படித்தானே?
ஆ மரக்கறியெல்லாம் போட்டு
அப்படித்தானே? ஆனால் செய்கிறவங்க பக்கத்தில் நிற்க நான் கணக்கு காய்ச்சிட்டு போகிறோம். என்ன
ஓ, இடியப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறோன்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம்.
இப்போ வழியாக செய்வோமே என்ன?
இல்லைங்கோ. ஓ இல்லைங்கோ
இப்படியும் செய்யலாம் இல்லை இதில் நல்லா இருக்கு.
ஒரு மூட்டையெல்லாம் இப்போ மூட்டையில அது
இல்லைங்க இல்லைங்க, என்ன மூட்டையிலாங்க. என்னால் அந்த பானை வச்சுட்டு மினுக்கிடலாங்க. கையெல்லாம் மரத்து போச்சு.
அது வேண்டாம், காசில் வச்சுட்டு ஒரு விழுந்து வைக்க சரி.
நெந்த நேரம் சட்டியான அளவு. ஆ
வைக்க சரி.
ஓகே, அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உண்மைக்கு வந்து நானும் என்ன வந்து நிற்க மாட்டேன். நீங்கள் அம்மம்மாக்கள் அம்மாக்கள் எடுக்கிற வீடியோக்கு வந்துட்டு எப்படியுமே வந்துட்டு ஆதரவை கொடுங்கோ. உண்மைக்கு வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு அம்மாக்கள் வந்து வீடியோ போடுவேன்.
அப்பதான் நாங்கள் வீடியோ போடுவோம்.
உண்மைக்கு நானும் இனிமேல் வேலைக்கு போகிறதால வந்து அம்மா தம்பியாக்கெல்லாம் வந்து வீட்டு இந்த வீடியோ எடுப்பேன். அதால் நீங்கள் வேலைக்கு பார்த்து ஒரு சப்போர்ட் வாங்குங்க.
இதுக்கு முன்னமும் போன நீ தான் இருந்துட்டு எப்பாலும்.
என்ன ஓ போகிறேன்னா இப்போ என்ன நான் டெய்லியாக வந்து போக போகிறேன். அதாவது வந்துட்டு அப்படி அந்த கடையை தான், நம்ம கடை தான் வாழ்க்கை. காலை 8 மணிக்கு போனால் 10 மணிக்கு வந்து வருவேன் என்ன.
ம்
அப்படி இருக்க வந்து நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எடிட் பண்ணி போடக்கூடிய மாதிரி இருக்கும் ரெண்டு சொல்லி கூட இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்கோ. இப்போ நாங்கள் உள்ள போய் அந்த இடியப்ப கொத்த பிடிச்சி பார்ப்போம் என்ன.
ம்
ஓகேயா? இன்னைக்கு அம்மா சனியும் கழிஞ்சு போச்சு என்ன. காக்கா டொஸ் ஒன்று அடிச்சிட்டு இதில் என்ன.
அது இல்லை,
வா வா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாம் செய்கிறாக்கா வந்துட்டு மரக்கறியை கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுக்கோம். என்னென்ன வந்து காட்டுங்க இருக்கா.
கரட்டு
இங்கே கரெக்ட் இந்த சைஸை பாருங்க. இது எங்க இந்த யாழ்ப்பாணம் இந்த கேரட்டு.
சின்ன கரட்டை
அது அப்படி இல்லை, வேண்டி வச்ச நான் என்ன
சின்ன வாடி போச்சு கொஞ்சம்.
கத்தரிக்காய்,
கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வெஸ்ட்டு, வெங்காயம்.
லீ, வெங்காயம். சரிங்க. ஓகே, இப்போ நாங்கள் இவ்வளோ விளையாடி வெட்டுவோம். கத்தி எங்களோட கத்தி தாங்க இருக்கா. இதை நாங்கள் கத்திரிக்காய் வெட்டுவோம். ரெண்டு கூட வெட்டுவோமே. இங்கே இப்போ நான் வெட்டி காட்டுறேன்.
ஆயில இருந்து வட்டுங்க போன தண்ணி இதான் எல்லாம் வட்டி வட்டி
தண்ணி தண்ணி போடுவோம், தண்ணி போடுவோம்.
சரி, முத்தத்தை வெட்டுவோம் பாருங்க.
முத்தத்துல இருந்து வட்டி. நான் இடியப்பம் வா
ஓகே, அம்மா வந்துட்டு இப்போ இடியப்ப கொத்து தயார் செய்கிறாக்கா வந்துட்டு இடியப்பத்தை வந்துட்டு குலை
வந்து மாவு குழைக்கிறேன். இடியப்பத்துக்கு மா வெள்ளமா கொத்துக்கு.
இவன் இடியப்பத்துக்கு வந்து வெள்ளமா அவ்வளோ வந்து செய்ய போகிறோம். அதாவது அரிசி மா கொத்து செஞ்சுக்கலாம் தான். அப்போ இன்றைக்கு கோதுமை மாலாம் செய்றீங்களா என்ன? ஆமாம்மா, இப்போ இதுவும் தானே வேண்டாமா வேணும் சாப்பாடு?
அவ என்ன கணக்கு விட வேண்டாமே, நான் என்ன வைப்பேன் லிஸ்ட்டு வள்ளி சொட்டு உருளைக்கிழங்கு சொட்டு போட்டு பொரிச்சு போட்டு ரெண்டு சரி.
ஆ ஆ ஓகே, அப்போ வந்து இந்த
முட்டையும் கிடக்கு.
இப்போ நான் இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லபடியாக குழைச்சி இடியப்பத்துக்கு அவிக்கணும். இதை அவிச்சு நாங்கள் இடியப்பம் புளியேக்கில் வந்து உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நாங்கள் வெளியாலேருந்து மரக்கறியில் வெட்டுவோமே, மரக்கறியில் கொஞ்சம் வெட்டுவோம் வாங்குவேன்.
அம்மா வட்டெடுக்கும். அவ புளிய மாட்டோம்.
ஆமாம், நாங்கள் மரக்கறி. ஓகே, இங்கே பாருங்க, இப்போ அம்மம்மாக்கள் வந்துட்டு மரக்கறியில் வந்து நல்லபடியாக வட்டி கொண்டு இருக்கணுமே. ஒரு கத்திரிக்காய் தான் போகிறீங்களோ?
ஓ கணக்கவே
கோவா காட்டையிலே என்ன வல்லன்னு
நாளைக்கு மாலை போட்டி கோலப்பட்டி இந்த கொண்டு வந்து காட்டுது காட்டுறேன்.
மாவாப்புள்ள கோலப்பட்டி மறக்கிறேன்னு நான் காட்டிட்டேன் மேடம். இங்கே வாடா.
காட்டியாச்சு.
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து நூடுல்ஸ் எல்லோ.
பழங்கூர் பார்ப்போம். ஓ ஓ நூடுல்ஸ் பிடிக்கும்.
இங்கே பார்த்து கதை என்ன இருக்கா?
இந்த இடியப்பம்
ஆ
இவ்வளோ தேம்பாவும் சேர்த்துட்டேன்.
இடியப்பம் போட்டு
ம்
அந்த வழியில கிடக்கும்.
ஏன் சின்ன சின்ன ஓ சின்ன சின்ன வந்து உள்ள கத்திரிக்காய் வந்து அம்மா வெட்டுறாவ.
அது நல்லது தானே. ம் ஓ
கோவாம் போட போறீங்களே? ஓகே தம்பி, கதையில கொஞ்சம் என்ன மாதிரி இப்போ நாளைக்கு எத்தனை ஆம்பளை வரவே
அது நீ படம் கொண்ட கீறி காட்டுங்க எனக்கு அந்த கோலம் போடுற படத்தை.
இப்போ குறி காட்டுட்டேன்.
ஓ அதான் பார்ப்போம், கீறு பார்ப்போம்.
கூறுவானே?
பார்க்கத்தானே வரும். இது என்ன மாதிரி கீறுறாங்கன்னு பார்க்கத்தானே.
அப்போ நீங்கள் என்ன செய்வோம்னா இங்கே பார்த்து கதைக்கணும் முறவுகளோட.
ஆ
இங்கே நிற்கிற முறவுகள்
ம்
இப்போ டிவியில் பார்த்தோம் நிற்கிறோம் அம்மா உங்களை.
ம் ஆ அதையும் கத்தரிக்காய் வெட்டி போட்டு கலக்கும்.
ஆமாண்ணே, இப்படி தான் நாடகம் பார்க்க கேம் சொல்லி நம்ம இப்போ டிவியில் எங்களை பார்த்து நிற்கிறோம்.
ம் ஆ
ஓ உன் கோப்பியில் படங்கிற அப்புறம்
ம்
முட்டைக்கு கொண்டு வந்து காட்டக்கூடாதுன்னு இது காட்டு.
இந்த கொப்பியில படிக்கிற கொப்பியில கீறுறா
அளவெடுத்துக்கு படம்.
அப்படின்னு குறிலாம்.
பார்ப்போம். இந்த கட்டிச்சு விட புடாரிக்கா கொத்து
கிட்ட ஒன்று காட்ட பிள்ளைச்சா.
பிழைச்சா பிழைக்கட்டும் கீறு.
ம்.
பாருங்க, மயிலெல்லாம் கீறான் தம்பி. ஆள் பழக்கணும்டா படங்கீறு.
அப்படி தம்பி பாப்போம் மேல் வீடுற தம்பிகள் பாரு.
நாவே
இந்த 300 மணிக்கு ஆனால் கொஞ்சம் படம் தான் கீரோன் பண்ணு. இப்படி படைப்பில் நிற்காயாமே.
ஊக்கம்.
ம் சரி, இப்போ நான் மரக்கறி எல்லாத்தையும் பட்டி எடுத்து போட்டு தம்பி இந்த படத்தையும் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ
எல்லா மரக்கறியும் பட்டி எடுப்போம் நல்ல வடிவா. வந்துட்டு அம்மா இடியப்பம் வந்து புளிய போகிறாவ. ஏற்கனவே வந்து ரெண்டு புளிஞ்சு வச்சுட்டீங்களே.
ஓ
இப்போ அம்மா வந்துட்டு இடியப்பம் புளிஞ்சு வந்துருக்காங்க.
இதுதான் வச்ச தண்ணி வச்சுட்டேன்.
இங்காலையுமே வந்துட்டு வச்சாச்சா. இங்கிட்டு அவிச்சு எடுத்து போட்டாடா. பஞ்சு பஞ்சாக வச்சு வச்சிருக்கேன். கொக்கையா கிடக்கு. சரி, நான் எல்லா இடியப்பத்தையும் புளிஞ்சு எடுத்து போட்டு செய்யக்கல பார்ப்போமே.
பார்ப்போம்.
நம்ம முட்டையில் அடிச்சு விட போறீங்களோ?
பிச்சு
ஓகே, அப்போ நல்லா தான் இருக்கும். இப்போ நாங்கள் புளிஞ்சு எடுத்து போட்டு செய்யக்கல காட்டணும். ஓகே, தம்பியை பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, கோலங்கிறானே கீறஞ்சு கொப்பியில் பார்த்து தான் கீறுதானே. அதுலையே இந்த கோலம் கீற போகிற பொற என்றாப்பா கீறிட்டான்டா கோலத்து.
ஓ
ஏன் கீறி பழகிறியோ பிள்ளை இருந்து? ஆ பழகு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மரக்கறி எல்லாமே வந்து வெட்டியாச்சு. என்ன இங்கே பாருங்க, எல்லா மரக்கறியுமே வந்து வெட்டியாச்சு. இது இங்கே கோவா, கத்திரிக்காய்,
கோவா, இது ஈஸ்ட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், கருவேப்பமில்லை, வெங்காயம்,
பச்சை மிளகா.
பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லபடியாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு முட்டையும் போட போகிறீங்களே.
2 முட்டை. அம்மா கொண்டு வா.
அம்மா வாங்கோ. கம்பி இருந்து அறிந்தப்படி தான் கோலத்தை வந்து பாருங்கோ பாருங்கோ.
இது இடியப்பம், இது முருட்டி போடும்.
ஓகே, நல்ல வழியெல்லாம் பட்டியாச்சு. இப்போ நான் இடியப்பத்தை உருத்தணும் இல்லை. லக்கோன் முட்டையோ இல்லாட்டி என்ன மாதிரி ஊர் முட்டையோ என்ன?
சரி எடுங்கோ.
சரி வடுங்க இடியப்பத்தை ஊற்றியாச்சு அவ்வளோ.
என்னது இடியப்பம் முருத்திட்டேன்.
சரியா?
இதேன் போட்ட
இந்த
ஆ ஏன் கணக்கு விளங்கான விதவு சாப்பாட்டுங்க.
பச்சை மிளகாய்.
இதை படிச்சுதான்.
இங்கே வாங்க, வேறு லெவலில் வந்து நம்ம உருட்டுறா. இப்போ இடியப்பம் இல்லை, சின்ன சின்ன உருட்டுங்க அம்மா, அப்போ நல்லா இருக்கும் ஊத்து மாதிரி.
சரி
சரியா? இப்போ நாங்கள் சட்டி வச்சாச்சு, அடுப்பை போடுவோமா? சரி, எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு என்ன நாங்கள் செய்ய சரி.
புரட்டி தான் போடணும்.
ம்
கணக்கு விட வேண்டாம் கத்திரிக்காய்
ஓ என்ன விட அவன் செஞ்ச நன்மை தான் சொல்கிறான். சரி, இப்போ இரவு சாப்பாடு மெஞ்சால இருக்குது, நெஞ்சால இடியப்பம் எல்லாமே கிடக்கு. எவ்வளோ எத்தனை துண்டு இடியப்பம் இது?
இதோ 2.5 துண்டு.
2.5 துண்டு மாவில் சுட்ட இடியப்பம் மூலம்.
அது உரிப்பினபடியாக கணக்கு வரும்.
எண்ணெயை விடுங்கோ.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்.
வெளியால் கோலத்தின் கதை நடக்குது. ம், கோலக்கதை நடக்குது.
அம்மா போட்டு தானே காட்டுறான்.
ம், சரி, நல்லா வடியா வந்துட்டு எண்ணெய் கொதிக்கட்டும் என்ன. ஓகே, இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு அம்மா போடுறதா?
உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரியணும், மற்றது பெருசாக வெள்ளத்துக்கு
உருளைக்கிழங்கு கொஞ்சம் லேட்டாக பொரியிறாங்க என்ன.
எல்லாம் பொரிஞ்சு தான் போடுறோம்.
கரெக்ட் எல்லாம் பார்க்க வடிவெல்லாம் கிடந்து இப்போ கொஞ்சம் வடிவாக கிடக்கு. கரெக்ட் எல்லாம் சுருங்கி கிடந்த கரெக்ட். கருவேப்பிலை போடுறீங்க.
அதை போ கத்திரிக்காயும் போடுவோம்.
kothu மாதிரியே இருக்குமே நம்ம அப்படி. ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படி
ஏன்
நல்லா இருக்குமே. என்ன முறையோட வர அப்பம்மா? ஆமாம், ஆதி உங்களுக்கு இன்றைக்கு முட்டை kothu, சி முட்டை இடியப்ப கொத்து.
அந்த தூள் மட்டும்
எண்ணெய் விடவே இல்லையா? ஆமாம்மா.
வெங்காயம் போல.
இவன் இன்றைக்கு புல்லா இந்த தேங்காய் போடு எதிரியான் நெஞ்சென்ன அம்மா.
அம்மா இதுக்கு நான் தேங்காய் போதும் போனேன்.
எது?
இதுக்கு இல்லை, அன்னைக்கு சரியா போனது.
ஆ
ஆ
இல்லை இல்லை, இவ்வளோ காணுமா தேங்காய் பூ?
காணுங்கடா, குடிக்காமல் கொஞ்சம் பட்டம் பட்டம்னா போட்டு கொண்டு விடாம அப்படி பட்டம் பட்டம்.
அவன் நாளைக்கு நூடுல்ஸ் செய்வோம் என்ன?
ஆ நாளே பாலப்பம்.
நாளைக்கு நூடுல்ஸ் பாலப்பம்.
அன்றைக்கு நூறு தான் சொல்லி வந்தேன் நான்.
ஓகே.
இதோட சார்வா பக்கெட்டு மண் எல்லாத்துக்கும் விட எல்லாத்துக்கும் குடும்பம் வரும்பா
ம்,
வதங்கிட்டு. ஆமாம், அந்த தூள் உப்பு இருக்காதம்மா.
ஓகே, இது என்னோட வதங்கணும் என்ன?
ஓ, தூள் உப்பை போட்டால் தான் பிடிக்கும். ம்
ஓகே, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டும் என்ன. உப்பு போட போறீங்களா?
ஓ,
அது கொஞ்சம் தூள் உப்புமே வந்து போட போகிறோம் அம்மா.
கொஞ்சம் வதங்குது.
கையாளி போடுங்க.
நானும் இல்லை வரண்டிக்கும்
ஒரு கணக்கை போடக்கூடாது. உங்க கணக்கை போட்டுட்டாம்மா.
அதை எழுதி போடுறாங்க இடியப்பம்.
ம்
இடியப்பத்தை குறைச்சி தான் போட்டணும். உப்பு போட்டால் வேலைக்கு வதங்கிடும்.
ம், வதங்கட்டும் என்ன.
ம்
இப்போ நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு அம்மா இப்போ வெங்காயம் வந்து போடுறாங்க.
ம்
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வதங்குது.
வெங்காயம்
ம், அப்புறம் பெருஞ்சீரகம்.
வதங்கும்.
இங்கே பாருங்க, இப்போ லீக்ஸ் கணக்க மரக்கறி எல்லாம் வந்து அம்மா எல்லாம் போடுறாங்க.
முட்டை அடிச்சு விடடா இதுக்கு.
நான் எப்படி விடுறது? தம்பி இங்க வா,
ஆனா விட்டுறது வேண்டாம்.
தம்பி இங்க வா.
வதங்கோ. வா, வேற லெவலில் வதங்க. முட்டையை அடிச்சு விடுவா கோப்பைக்கு.
நம்ம தான் கேட்கலாம். இன்னைக்கு எந்த கோப்பி?
இதுக்கு விடு,
உங்களோட கத்தி
கத்தியால் அடிச்சு விடுமா முட்டையை அடிச்சு விடுவாங்க. Right right. ஏன் இப்படி போடுறேன்னு சொல்லுவாங்க.
ஆ, இது கூட.
ஒருவேளை கூலாக இருந்தாலும் வந்து கூலா இல்லை இல்லை மற்ற அடிச்சு விடு விடு.
ஆ,
காணுங்க.
முட்டை தான் பொறிக்கிறேன் நான். எனக்கு வேளாண்மையில் வந்து அதில் வந்து பொறிக்கிறேன்.
ம் ம் சரி, ஓகே. இப்போ வதங்கி கொண்டு வந்துட்டு நம்ம
அங்க அத்தை வச்சு பார்க்குது.
அடுத்தது கேரட் அதை கூட பார்ப்போம்.
மேலே நம்ம அடுப்புக்கு வந்து சட்டிக்கு ஒரு பக்கம் கம்பி நின்று வந்துட்டுது.
எத்தனை பேருக்கு? 3 4.
ஆமாம், கண்ணாடி திறந்து ஆரம்பத்தில் எடுத்து நாங்கள் தானே. ஓகே, நாங்கள் வதங்கி கொண்டு வரட்டுமே. இப்போ நாங்கள் லீக் டைம் போடணுமே. இடியப்ப கொத்துண்டைக்கு மணியாக தாங்க கிடக்குமே.
இது கேரட், இது இந்த பூவா.
ம் ஆமாம், கை கொஞ்சம் மடியாக வருது. ஆமாம், அந்த கிரீமன் சொல்லி செஞ்சீங்கம்மா, சொல்லுங்க. நான் அதை இந்த உறவுகளை சொல்லி கொடுங்க.
தெரியாதுங்க எனக்கு அது. இல்லைங்க, இல்லை எங்க தெரியாதுங்க.
சொல்லம்மா. அந்த ஏனம்மா நீங்கள் மட்டும் பள்ளியா வந்தா சரிக்கு கால் கை
இல்லை, நான் கடல் மட்டும் சொல்லுங்க. நீ எவ்வளோ அந்த கதை
நான் புற சொல்கிறேனுங்க உங்களுக்கு. ஓகே, இது வந்துட்டு நல்ல வடிவாக வதங்கட்டும் எல்லாம் அப்படி முட்டையில் அடிச்சு விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்து நாங்கள் முட்டையை மூடுவோமே. வாவ்,
முட்டை அறிவில்லை.
முட்டையை வதங்கி இது மஞ்சள் தூள் கொஞ்சம் போட வேண்டாம், அந்த படுக்கு மனம் இருக்காது என்ன? ஆமாம்மா, ஜோடி வாங்கோ.
மஞ்சள் தூள் இந்த தூளும் கொஞ்சம் போட்டால் மணக்காது.
ம் ஓ, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம். இது என்னது
இதுன்னு பார்த்தீங்கன்னா மாமியார் எல்லாம் பண்ணும்.
அப்படி என்ன? ஆமாம்மா, இங்க ஓடி வந்து பாருங்க.
மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு
கொண்டாந்து என்ன சாப்பிடக்க. இப்போ முட்டை தனியாக ஒரு பக்கத்தால் அம்மா வதக்குறான், ஒரு பக்கத்தால் எரிய போகுது இல்லை. கிண்டி விடுங்க அப்படி, கிண்டி விடுங்க. மஞ்சள் தூள் கணக்கா போடுங்க அம்மா, வடிவா இருக்கு. கொஞ்சம் கட்டத்தூளும்.
இல்லை
வா, ஒரு அளவில் வந்துட்டேன். இதேம்மா
இது மஞ்சள் தூள் காணாத நான் வெள்ளியா இருக்கும்.
ம் ஓ கொஞ்சம் போடுங்க. முட்டை ரெண்டு முட்டையே கணக்க கூடிய மாதிரி கிடக்கு. ம் காணும் காணும் கணக்க போடக்கூடாது. அப்புறம் இது வதங்கி ஒன்று இருக்கேன்.
வதங்கி கொண்டு வரட்டு நல்லா எல்லாம் முட்டையெல்லாம் சின்ன சின்ன
அம்மா தூள் போடுங்கம்மா, கட்டத்தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் கொஞ்சம். ஆ அந்த வடிவா வந்து
இது அவ்வளோ வந்துட்டு நான் பண்ணுறான் போட்டு நான் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு இது
ம் kothu போட போகிறாம்மாவா?
அந்த தூளை
கொஞ்சம் தூளாக போடுங்க. வா வாசமெல்லாம் போகிற லெவலில் கிடக்குதா?
எல்லாம் போட்டு நான் எல்லாம் போட்டு
எப்போ இது போடுறது? ஆமாம் ஆமாம், எப்போ போடுறது?
போட போடணும்.
ஆ ஓகே, இங்கே வாங்க. கொஞ்சம் காஷ்மீர் தூள் அம்மா போட்டுருவா, கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்குமே. வதக்கி விடுவா. அப்படி கலர்
சொல்ல வேணும்.
கொஞ்சம் தண்ணி விட கலர் பாரு. ஓ
உப்பு பார்ப்போம், செக் பண்ணு.
ம் டேஸ்ட் ஒன்று விடுங்க. இங்கே பார்க்குற பாருங்க, பழைய நிலையில பார்த்துஞ்சு அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க. என்ன சாப்பிட்றேன்னா அம்மா தான் டேஸ்ட் பண்ணிட்டு உடனே. உப்பு காணாதே கண்டுபிடிக்கிங்க.
ம்
நீங்களும் ஒரு டாக்டர் மாதிரி தானே, என்ன சாப்பாட்டில் உப்பு காணாடி பக்கம் பிடிச்சிவிங்க. ஓகே, இப்போ நாங்கள் நல்லபடியாக கொஞ்சம் உப்பும் போட்டால் இப்போ நூறு இதையும் போடுவோம். இடியப்பத்தை இதுக்கு போட போகிறீங்களோ?
ம் இருக்கு
ஆ போடுங்க அப்படியே
அப்படியே போடுற இல்லை,
கொஞ்சம் கொஞ்சமாக.
போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு
ம் ஓகே,
வண்டி இருக்குல்லோ வண்டி
வண்டி இருக்கோ வண்டி.
இது பக்க நேரம்
ம் நான் கிண்டுறேன் பாருங்க.
சாப்பிட்டு விடுங்க அப்படியே. ஐயோ
பூனைக்கே நான் இந்த வேறு என்ன அம்மா சொல்லுவா. நான் கிண்டி போடும் பக்கம் கவுண்டால் கொண்டு பயமாக கிடக்கு.
விடு.
ம் அடியால் கிண்டி விடுங்க அம்மா அப்படியே இதுதான் விடுவார். ஓகே, இப்போ நாங்கள் நல்ல வடிவேல அதை கிண்டி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க ஃபைனலாக எப்படி இருக்குமான்னு சொல்லி. ஓகே, நாங்கள் நல்லபடியாக கிண்டி எடுத்து போட்டு பார்ப்போமா? என்னம்மா கிண்டி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இடியப்ப கொத்து ஃபுல்லாக வந்துட்டு ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் அவ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படிங்கானே நம்ம தம்பி தான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறான்.
ம் அம்மா எங்க கூப்பிடு காட்டு.
அவ வர மாட்டோம். நானே வச்சு
அவன் நாடகம் தொடங்கி வர மாட்டா, கூப்பிடக்கூடாது.
அவ வருவா.
கொஞ்சமா ஒரு முட்டை கிடக்கும்.
இங்கே பாருங்க அம்மா ரெண்டு தம்பி இப்படி கிட்ட வாமா கிட்ட சாப்பிட்டு காட்டு.
கறியும் கிடக்கு தானே இரவுக்கு.
சரி, கடையில் வந்து
எப்படிங்கன்னு சொல்லு. இங்கே பாருங்க, முட்டை இல்லாமல் வந்து நாங்கள் கடை கடை.
காலையில சாப்பாடு
காலமனுக்கு நான் போலே போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. 1 மணிக்கு போட்டிடுவாங்க.
ஓ
ம், அதான் உருளைக்கிழங்கு.
நல்லா இருக்கு.
ம், ரசம் சூப்பு வச்சுக்கிறாங்க.
ஆ
இந்த சுசுவா தெரியாது.
ஆ
சரி, சாப்பிடையா நீ? இல்லை, காப்பு ஒன்று போட்டிருக்கா, மடிக்கிறாக்கா காப்பு.
ஆ
அம்மா இதெல்லாம்
அப்போ மத்தியம் எப்படி தருவா உங்களுக்கு?
இன்னொரு வேலை இருக்கு. ரசம் சூப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இரவு சாப்பாட்டுக்கு இன்றைக்கு எங்களுக்கு இதுதான் சாப்பாடு என்ன?
இடியப்பத்தை வச்சா கறியோட சாப்பிட மாட்டீங்க.
ம்,
இப்படி செய்து விட்டேன்னு சொன்னா வடிவா சாப்பிடுவீங்க.
கையெடுங்க கையெடு. ம்,
அம்மா
முடியுமா?
முடியும்.
இதான் சேனல் யாரும் பெஸ்ட் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா அந்த வீடியோ பக்கத்து வரும்.
யா
பாருங்க.
இந்த ஆமாம், தலையெல்லாம் கலட்டி கொண்டாம போகிறா வெஞ்சு.
இங்க வரேன்.
நல்லா செஞ்சா தானே, முடிச்சு விடுங்க அப்போ.
வேந்தா அது கொஞ்சம்.
அதோட உங்களை முடிச்சுக்கோங்க. பாய்.